அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலும் வந்து என்ன சொல்லலாம்னா, மூணாம் இடத்தை பற்றி வந்து நம்ம எப்பயுமே சிந்திக்கணும். மூணாம் இடம் என்பது ஒரு அற்புதமான ஸ்தானம். மூணாம் இடம் என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானம். புகழ் கீர்த்தி தைரிய வீரிய போகஸ்தானம். இந்த ஸ்தானம் வந்து என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, எல்லா மனிதனுக்குமே வந்து ஆசை இருக்குது, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய சக்தி, ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த மூணாம் இடத்திற்கும். இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை அஞ்சாம் இடத்தில் வந்து கனெக்ட் ஆகுது. அப்ப அஞ்சாம் இடம் என்பது ஒரு உருவகம் கொடுக்கிறது. அஞ்சாம் இடம் என்பது ஒரு உருவகம் கொடுக்கிறது. அப்ப உருவகம் கொடுக்கிறது அப்படின்னா ஒரு நிழல் படம் எடுக்கிறது. அஞ்சாம் இடம் என்பது நிழல் படம், ஆசை. மூணாம் இடம் என்பது இப்படி செய்யலாமே அப்படிங்கிற சிந்தனை. ஐந்தாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா அதுக்கு ஒரு நிழல் படம் கொடுக்கிறது. கற்பனையில வந்து ஒரு நிழல் படம் பாருங்க எப்படி இருக்கும், அந்த நிழல் படம் கொடுக்கும். அப்ப ஏழாம் இடம் என்பது என்ன சொன்னா அந்த ஐந்தாம் இடத்தோடைய நிழல் படத்தை என்ன சொன்னா கரெக்டா வந்து என்ன சொன்னா சிலையாக சித்தரிக்கிறது. வெறும் போட்டோவா, எண்ணமாக இருந்ததை போட்டோவாக்கி, போட்டோவாக இருந்ததை சிலையாக்கி. அப்ப இதற்கு வந்து இந்த மூணாம் இடத்துடைய பாக்கியத்தை அணுகணும் ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சக்தி, ஒன்பதாம் இடம் என்பது ஒரு சக்தி. ஒன்பதாம் இடத்தில் வந்து யார் ஒருவருக்கு வந்து பெண் கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சுக்கிரன், சந்திரன் சுக்கிரன் இவங்க உட்கார்ந்துருந்தான்னு வைங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது ஒரு சக்தி. எப்ப வந்து என்ன சார், திதிகளில் நவமி திதி ஒரு சக்தி. அப்ப இந்த 3 5 7 9, ஒன்பதாம் இடம் தான் என்ன சொன்னான்னா காரியத்தோடைய சக்சஸுக்கு உண்டான சாவி கிடைக்கிற இடம். சாவி கிடைக்கணும். சாவி கிடைக்காம வந்து 3 5 7 9, ஒன்பதாம் இடத்துல வந்து சாவி கிடைச்சிருச்சுன்னா, ஆமா ஒரு இடத்துல வந்து என்ன சார் எப்படி எடுத்துக்கணுமே, ஒரு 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 இடத்திற்கு வந்து என்ன சொல்லனா நம்ம சிந்தனை பண்றோம், நமக்கு பொருளாதாரம் வேணும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறத, அப்ப இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம சிந்தனை பண்றோம். இல்லை நம்ம சிந்தனைக்கு வந்து யாரோ ஒருத்தர் இந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு, அந்த இடம் எப்படி இருக்கும், எந்த லொக்கேஷன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு படம் போட்டு காமிப்பது அஞ்சாம் இடம். சரி, அஞ்சாம் இடத்துல இருந்து என்ன சொன்னோம்னா அதை அடைவதற்கு உண்டான ஒரு துணை வேணும் இல்லையா? துணை என்பதுதான் அந்த சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த சிற்பம் என்ன செய்து ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொன்னா ஒரு துணை மூனை படமாக்கி அஞ்சை வந்து மூனை சிந்தனையால் தூண்டி 5 என்று சொல்லக்கூடிய படமாக்கி 7 என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தை நடத்தக்கூடிய வந்து ஒரு ஸ்கெட்ச் வந்து என்ன சொன்னாலும் போட்டாச்சு. அதை எங்க கொண்டு போய் கொடுக்கும்? ஒன்பதாம் இடத்துல கொண்டு போய் நான் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு இந்த காரியத்திற்காக போறேன், என்ன செய்யலாம் அப்படின்னா 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியம் என்ன செய்யும்னா அதை வந்து தீர்மானம் பண்ணுது. என்ன தீர்மானம் பண்ணுது? இவனுக்கு இது ஓகே, சரியா சிந்தனை பண்ணியிருக்கானா இல்லை சிந்தனை பண்ணலையா? ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது சாதாரணமான இடம் கிடையாது, தெய்வ பலம் அப்படின்ட்டான். ஒன்பதாம் இடம் என்பது அபிலாசைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சக்தி. அந்த இடத்தில் சந்திரன் இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் உடனே வந்து அதுக்கு ஓகே பண்ணி விட்டுருவாங்க. பாவகிரகங்கள் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் உங்களுக்கு உட்கார்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து ஆன்மீகத்திற்கு வந்து என்ன சொன்னா ஒரு ஸ்டெப்பு போட்டா நடக்காது, 10 ஸ்டெப்பு போட்ட பிறகுதான் நடக்கும். ஏன்னா பாவகிரகங்கள் வந்து பாக்கியத்தை அனுபவிக்க விடாது. உங்களுடைய இடமே வந்து பாக்கிய 9 குடையவன் வந்து இது வந்து என்ன சொன்னான்னா வந்து பாவ வீடாக இருக்கலாம், ஒரு சிம்ம வீடாக இருக்கலாம், ஒரு விருச்சிக வீடாக இருக்கலாம், மேச வீடாக இருக்கலாம், மகரம் கும்பகமாக கூட இருக்கலாம். ஆனால் அது சுவர் வீடாக இருந்து அங்க பாவர் உட்காரக்கூடாது. சுவர் வீட்டுல போய் பாவர் உட்கார்ந்தா என்ன செய்வாரு? கஷ்டம் இல்லையா? சுவர் வீட்டுல பாவர் உட்காரக்கூடாது. பாவர் வீட்டுல பாவர் உட்காரலாம், சுவர் வீட்டுல சுவரே உட்காரலாம், அது தப்பு கிடையாது. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்தில் வந்து என்று சொல்லக்கூடிய அந்த இறை சக்தி வந்து அந்த நாளை குறிக்கணும். ஒன்பதாம் இடம் என்பது நாள் குறித்தல். சிந்தனை பண்ணியாச்சு, அதற்கு வந்து ஒரு கற்பனையில படம் போட்டாச்சு, படத்தை வந்து என்ன சொல்லலாம்னா செயல்படுத்தக்கூடிய வந்து ஒரு ஹோப்பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏழாம் இடத்தை வந்து தயார்படுத்தியாச்சு, அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தாச்சு, தாளாக இருந்தது உருவம் கொடுத்தாச்சு. உருவகம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த காரியத்தை ஒன்பதாம் பாவத்திட்ட ஒப்படைச்சாச்சு. ஒன்பதாம் பாவத்தை அவர் என்ன செய்வார்னா உயிரோட்டம் கொடுப்பார். ஓகே, உயிரோட்டம்னு என்ன சார், சிலையை கண்ணை திறந்து விடுற மாதிரி. அப்ப உயிரோட்டம் கொடுத்த உடனே 11ஆம் இடத்திட்ட ஒப்படைப்பார். 11ஆம் இடத்திட்ட ஒப்படைச்சாச்சுன்னா என்ன சொல்லலாம்னா ஜாயிண்ட் ஆயிரும்.
எப்படி ஜாயிண்ட் ஆகுது? அப்படி ஜாயிண்ட் ஆகுது, வெற்றி ஆயிரும். 11ஆம் இடம் என்பது நித்தமும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். அந்த பாவத்தை வந்து என்ன சொன்னா 3 5 7 9 11 என்ன சொன்னா எப்பயுமே 3 5 7 9 11. இதற்கு வெற்றிக்கணி யார் கையில வந்து கிடைக்கும்? லக்கணம். லக்கணம் அனுபவிச்சிடும். இன்னைக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்றோம், இந்த இடத்துக்கு போறோம், ஓகே, எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. டேட் ஃபிக்ஸ் பண்றது என்பது நினைக்கிறோம். அந்த டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி இன்டிமேஷன் கொடுத்துட்றோம். இன்டிமேஷன் கொடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா அது அந்த லொக்கேஷனை பற்றி சிந்தனை பண்ணுறோம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அதுக்கு இத்தியாதிகளை பூரா வந்து மனதால் நினைக்கிறோம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை வச்சு அதுக்குண்டான பொருளை பூரா சேகரிக்கிறோம். அதுக்குண்டான பொருளை பூரா வந்து சேகரிச்சுட்டு என்ன சொல்லலாம்னா கடவுளிடம் ஒன்பதாம் பாவத்திடம் ஒப்படைக்கிறோம். ஒன்பதாம் பாவத்திடம் ஒப்படைச்சோன்னா அவர் வந்து என்ன சொன்னார், ரைட்டு ஒன்றும் பிரச்சனை வராது, தைரியமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சிக்னல் கொடுக்காரு. 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த வெற்றி பாவத்திடம் அது ஒப்படைக்கப்படுகிறது. கரெக்டாக என்ன செய்யும்னா லக்கணம் ஜெயிச்சு ஓடிடும். இப்படித்தான் செயல்படணும், இப்படித்தான் செயல்படணும். இப்படி செயல்படாமல் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் வந்து வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னாலும் ஜோதிடத்தில் வந்து 1 3 5 7 9 11, 1 3 5 7 9 11 என்று சொல்லக்கூடிய இந்த ஆதிபத்தியமுடைய அமைப்புகள் உங்களுடைய வாழ்நாளை வாழ்நாள் ஃபுல்லா என்ன செய்யும், கண்டிப்பாக சக்சஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், சக்சஸ் ஆகிட்டே இருக்கும். இதை இயக்க தெரியும். இந்த மூணாம் இடம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். சக்சஸுக்கு வந்து முதல் அடித்தளம், அடித்தளம் அஞ்சாம் இடம், அதுக்கு அடுத்த அடித்தளம் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம். அதனாலதான் அடிக்கடி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் ஒன்பதாம் இடம். அதனாலதான் தெய்வ பலம் வேண்டும் என்று சொன்னால் 9 குடையவன் ஒன்பதாம் இடம், 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வந்து நீங்கள் இயக்கினீர்கள் என்று சொன்னால், ஏன்னா எல்லாத்துக்குமே இப்ப 3 குடைய 3 குடைய மூணாம் இடம், 3 குடையவன் நின்ற நட்சத்திரம், அதுக்கு ஒரு யோகி இருப்பார், ஒரு அவயோகி இருப்பார். அதுக்கடுத்து அஞ்சாம் இடம், 5 குடையவன் நின்ற இடம், நின்ற நட்சத்திரம், அதுக்கு ஒரு யோகி அவயோகி. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா 9 குடையவன் 9 7 குடையவன் நின்ற நட்சத்திரம் யோகி அவயோகி, 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் யோகி அவயோகி, 11 குடையவன் நின்ற நட்சத்திரம் யோகி அவயோகி. இத்தனை பேர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கணும். வாங்கித்தான் இன்று வரை வந்து வெற்றியை பெற்று வருகிறோம். சில நேரங்களில் வந்து ஏன் வந்து தோல்வி அடைகிறோம் என்று சொன்னால், எல்லாத்தையும் விட வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒன்று, எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன சொன்னான்னா, எந்த ஒரு காரியமும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒன்பதாம் இடத்தோடைய துணை கண்டிப்பாக வேண்டும். அந்த ஒன்பதாம் இடத்தோடைய துணை தான். அதற்கு தான் தெய்வத்திடம் வந்து ப்ரே பண்ணு, தெய்வத்தை போய் வாரத்துல ஒரு நாள் பாரு, நீ என்னைக்குமே ஒண்ணுமே வேண்டாம், ஐயா எனக்கு காரிய வெற்றி ஆகிக்கொண்டே இருக்கணும், நான் எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்லலாம், நான் வந்து நான் வந்து தோக்கக்கூடாதுன்னா உன்னுடைய 9 குடைய 9ஆம் இடத்திற்குண்டான நாள், 9ஆம் இடத்திற்குண்டான நாள் என்ன கிழமையோ அந்த கிழமையில் அந்த நாளுக்குண்டான கிரகத்தை போய் வந்து நீ வந்து வழிபாடு பண்ணு, நீ போராட்டமெல்லாம் வெற்றி ஆயிரும். 9 குடையவன் என்ன சொன்னான்னா வந்து எந்த நட்சத்திரத்தில் நின்னாலும் சரிதான், 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லை இல்லை எனக்கு வந்து 9 குடையவர் நின்ற நட்சத்திரம் அது உங்களுக்கு வந்து அபிலாசைகளை பூர்த்தி பண்ணக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்ப ரொம்ப ஈஸி என்பது 9 குடையவன் யார், அவர் நின்ற நட்சத்திரமா, நின்ற நட்சத்திரம் போட்டு இழுத்துட்டுலாம் கிடக்க வேண்டியதில்லை. 9 குடையவன் நாள் என்பது நாளுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. இப்போ 9 குடையவர் ஒருத்தருக்கு புதனாக வந்துவிட்டால் புதன்கிழமை போய் நீங்க வந்து தெய்வ பலம் உடைய உங்களுக்குள்ள நாள், அந்த நாளில் போய் நீங்க வந்து தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. புதனுக்கு உண்டான விஷ்ணுவையோ பெருமாளையோ கிருஷ்ண பரமாத்மாவையோ ராமனையோ நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்க தோக்க மாட்டீங்க. சும்மா சம்பந்தம் இல்லாம சம்பந்தத்தோடையும் போகணும், ஆனா வெற்றியும் பெறணும். அப்ப இந்த 3 3 என்று சொல்லக்கூடியதை இயக்க 5 இயங்கும், 5 இயக்க 7 இயங்கும், 7 இயக்க 9. ஏன்னா இதுக்கு இத்தனைக்கும் கருப்பொருள் யாருன்னா 1 3 5 7 9 11. இந்த 6 பேர்ல கெட்டிக்காரன் யாருன்னா 9ஆம் இடம் தான். அவனுடைய வந்து என்னடா இது எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாப்பா, கடைசியில வந்து ஒண்ணுமே இல்லாம போச்சப்பா, நமக்கு தெய்வ பலம் இல்லடா அப்படின்னு, நமக்கு தெய்வ பலம் இல்லடா, ஒண்ணும் நடக்கலடா அப்படின்னு எங்க சொல்லுவான்? 9ஆம் பாவத்தை தான் சுட்டி காட்டுவான். இல்லடா நான் சிந்திச்சது தப்பு அப்படின்னு சொல்ல மாட்டான். இல்லை வந்து என்ன சொல்றானா, எனக்கு வந்து 5ஆம் பாவம் வேணும். அவனுக்கு ஒரே ஒரு தான், தெய்வம் நமக்கு கை கொடுக்கலப்பா, இந்த வட்டம் வந்து போய் வந்து என்ன சொல்லலாம் தோத்து போயிட்டப்பா அப்படின்னா. ஏன்னா இவன் 9ஆம் பாவத்தை அணுதினமும் 9ஆம் பாவத்திற்குண்டான கிரகம் நின்ற நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை இவன் எந்த காலத்திலும் தன்னுடைய பார்வையில் படும்படி வைத்திருக்கணும். 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வந்து இவன் பார்வையில் படும்படி இவன் கண்டிப்பாக வைத்திருக்கணும். அப்படி வைத்திருக்க இருக்க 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 என்ன சொல்றான்னா அந்த வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வைப்ரேஷன் வரும். சரி, 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும், அவயோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும். அப்ப அந்த அவயோகத்தை செய்யக்கூடிய கிரகத்தை வந்து என்ன சொன்னா கட் பண்ணி விடணும். இப்ப நம்முடைய ஒவ்வொரு காரியமும் நடக்கலை, காரியம்னா 9ஆம் இடம் தானே. 9 குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கின்றானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை வந்து என்ன சொல்லலாம்னா, ஒருத்தருக்கு சனியோடைய நட்சத்திரத்தில் போய் வந்து 9 குடையவர் நின்றுட்டாருன்னா அவருக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் ராகு தான். அவயோகத்தை செய்யக்கூடியவர் யாரு? கரெக்டா வந்து வேற யாருமே கிடையாது.
சனியோடைய நட்சத்திரத்துல யாருன்னா அவயோகத்தை செய்யக்கூடிய சுக்கிரன் தான். அவயோகத்தை செய்யக்கூடிய சுக்கிரன் தான். அப்ப உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி சனியோடைய நட்சத்திரத்தில் நின்றால் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடியவன் ராகு தான். அப்ப ராகுன்னா என்னது? இந்த புற்று இரண்டு பாம்புகள் இணைந்த சர்ப்பங்கள் இணைந்ததுக்கு வந்து இத்தனைக்கான நெத்தியில சந்தனம் குங்குமம் வச்சு இத்தனைக்கான மஞ்சள் பொடி வச்சு ஒரு சின்ன முட்டையை வச்சிடணும். முட்டையை வச்சிடணும். நீங்க வேண்ட வச்சுட்டு போயிருங்க. அதற்கு அடுத்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்றான்னா, இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து அனுச நட்சத்திரத்திலே இருக்குது. யோகி வந்து என்ன சொல்றான்னா வந்து யாரு அனுச நட்சத்திரத்திற்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து ராகு, சுக்கிரன் அவயோகி. அந்த சுக்கிரன் அதுக்கு இது இருக்கு இல்லையா, அது என்ன சொல்றான்னா வந்து அந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டான எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொல்றான்னா துண்டா 2 துண்டா 3 துண்டா வெட்டி எடுத்துட்டு போய் போட்டுடணும். இல்லைன்னா என்ன சொல்றான்னா, நேற்று ஒரு காரியத்திற்காக நான் வந்து எங்க போனேன்னா ஒரு சர்ப்ப பிரதிஷ்டை. சர்ப்ப பிரதிஷ்டை வந்து என்ன சொன்னா கனகதுர்கா அம்மன் கோயில்ல வந்து திருச்சிக்கு அங்கிட்டு ஒரு 30 கிலோமீட்டர் பாடலூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறேன். ஊருக்கு போகும்போது எல்லாமே செட் பண்ணியாச்சு. டேட்டு நாள் எல்லாம் செக்ஸ் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை போயிடுவோம் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டாந்தாச்சு. அதுக்குண்டான இத்தியாதிகள்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணியாச்சு. செட் பண்ணிட்டு போகும்போது என்ன சொல்றான்னா, வண்டியில் ஏற போகும்போது என்ன சொல்ற, டிரைவர்கிட்ட எலுமிச்சம்பழம் வீலுக்கு வச்சே அப்படின்னு. இல்லை சார் வைக்கல. முதல்ல கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க. முதல்ல வீலுக்கு வை அப்படின்னு வந்து என்ன சொன்னான்னா அந்த கரெக்டாக வந்து வீலில் வச்சு ஒரு அழுத்து அழுத்தியாச்சு. போகிறோம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. போய் வந்து அந்த இடத்தில் வந்து அங்கே ஒரு ஒரு வந்து என்ன சொன்ன ஒரு சித்த புருஷர் லெவலில் ஒரு 84 வயசுல ஒருத்தர் இருக்கார். என்னை பார்த்தோன்னு கேட்குறார், ஏன் நீங்கள் காவி வேட்டி கட்டலை அப்படிங்கிறார். காவி வேட்டி கட்டலை, இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க சொல்கிறாங்க. காவி வேட்டி கட்டலை, காவி வேஷ்டி கொண்டு வந்திருக்கேன்யா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் இப்போ கட்டிடுவேன் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம், ஏன்னா அந்த இடத்திற்கு வந்து அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தன்மையுடையவராக இருக்கிறார். சரி, அப்ப நமக்கு காரியம் ஆகணும், காரியம் ஆகணும். நம்மளுடைய 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். நம்ம பண்ண போயிருக்கிறது பாம்பு. நமக்கு ஒண்ணு எப்பயுமே நமக்கு அது கிடைக்கும், கரெக்டா கிடைக்கும் அப்படிங்க. அங்க சுக்கிரன் அந்த பிரதிஷ்டை பண்ணுவதற்கு வந்து அந்த அம்மா வந்து பணம் கொடுத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணது ஒரு பெண். சுக்கிரன் அங்க நிக்குதா? அது விட சுக்கிரன் அது சொல்லுது ஒன்னே ஒண்ணுதான், ஐயா நீங்க கொஞ்சம் முன்கோபி, இந்த ஐயா என்ன சொன்னாலும் கொஞ்ச நேரம் பொறுமையா நீங்க வாட்டி பேசாம இருந்துருங்க ஐயா. அது என்ன சொல்லுது, இந்த ஐயா என்ன சொன்னாலும் பொறுமையா இருந்துருங்க ஐயா, நம்ம காரியம் மட்டும் முடிஞ்சா மட்டும் போதுமையா அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். சரி இவ்வளவுதானே, நமக்கு என்ன நடிக்கவா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரியவர் வந்து அதுக்கடுத்து அப்படியே ஒரு சூழ்நிலையை வந்து என்ன சொன்னான்னா அவர் சாதித்த விஷயங்கள், அவர் பண்ண விஷயங்கள், அப்படிங்களா ஐயா அப்படிங்களா ஐயா அப்படின்ட்டு அவர் அங்க இருக்கிற கோயில்கள், இந்த கனகதுர்கா அதுக்குண்டான சாமிகள் எல்லாம் சுத்தி காமிக்கிறார்.
காமிச்சிட்டு அவர்கிட்ட இருக்கிற சில சித்து வேலைகளை காமிக்கிறார். சித்து வேலைகளை காமிக்கும் போது அப்படியா சார் அவர் படிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்து அமைப்பை படித்தவரே என்ன செஞ்சு தெரியுமா? கடைசியில் வந்து என் கையை பிடித்து என்ன சொன்னார்? நீ நல்ல 100 ஆண்டு இருப்பையா, நல்ல பேரும்புகளோட இருப்ப. எப்படி தெரியுமா? எத்த பெரிய மனுஷனாலும் எவ்வளவு பெரிய சித்தர்னாலும் இந்த உலகத்தில் அவனை வந்து நம்மளுடைய இஷ்டத்திற்கு பணிய வைப்பது நம்மளுக்கு உண்டான காரிய சித்திக்கு உண்டான 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த விஷயத்தை பாம்பை தூக்கி என்ன செய்யணும்? பாம்பு என்ன செய்ய? அப்படியே பதுங்கி இருந்து பாம்பு வந்து நேர் மூலமாக எதையுமே செய்யாது, பதுங்கும் பதுங்கி இருந்து அந்த வேலையை முடிச்ச பிறகு அவர் அவ்வளவு திருப்தி பெற்றார். காரியமெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு பணத்தை வாங்கிட்டு நேர் பண்ணிட்டு வந்தோம். இப்படித்தான் செயல்பாடு நடக்கணுமே தவிர உங்களுடைய காரிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவன், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன், உங்களுடைய 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான யோகின்னு ஒருத்தர் இருப்பான். அவன் தான் என்னைக்குமே காரியத்தை முடிச்சே கொடுத்துட்டு இருப்பான். அவயோகின்னு ஒருத்தர் இருப்பான். அப்ப வந்து என்ன சொல்றான்னா, அந்த அவயோகிக்கு உண்டான நட்சத்திரத்திற்கு உண்டான பொருளை வந்து ரெண்டா கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடணும். வாயாச்சுன்னா எந்த காரியத்தையும் வெற்றி பெறலாம். இதுதான் காரிய வெற்றியின் ரகசியம் என்று கூறி பரிசித்து பாருங்கள். 9 குடையவனே, 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்குடையவனே, 9 குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்கு உடையவனே அனைத்து காரியங்களையும் உங்களுக்கு வெற்றி பெற வைப்பான். அதனால் நீங்கள் காலத்திற்கும் என்ன சொன்ன 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான யோகசாலி யார் அப்படிங்கிறத பாருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் அசுவதிலிருந்து எத்தனாவது நட்சத்திரம் பாருங்க, அதுல இருந்து எத்தனாவது யோகம்னு அதை பார்த்தீங்கன்னா தான் முடிஞ்சு போச்சு. அதுக்கு யோகி அவயோகி தெரிஞ்சு போயிடும். இவ்வளவுதான். ஜோதிடத்தை திரும்ப திரும்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒவ்வொன்றா வரிசையா அப்படி சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு கின்ஸ் கொடுத்தாச்சுன்னா அதுக்கடுத்து சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு மனநிலைக்கு போயிடணும். இதுதான் வெற்றி அறிகுறி. இதை எங்க உங்க கண்ணு முன்னால் படுற அளவுக்கு நீங்கள் வச்சு பாயிண்ட் பிடிச்சு வச்சுட்டேன்னு வைங்க, போய் ஒரு சூடத்தை பொறுத்து எடுத்துட்டு வேலையை பார்த்தேன்னு வைங்க, கதக்குன்னு வேலையை முடிச்சு கொடுத்துரும். 9 குடையவனே எல்லா விதத்திலும் வந்தன சார் பெரு வெற்றியை கொடுத்தவன் யார் என்று சொன்னால் 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான யோகத்தை கொடுப்பவனே. அவன் தான் அவயோகத்தை கொடுப்பான். அதனால வந்து அவயோகின்னு ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு உண்டானது அந்த துண்டை வெட்டிட வேண்டிதான். வெட்டிட்டாங்கன்னா எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும் என்று கூறி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.